பேச வருகிறார்கள். ஆங்காங்கே இருக்கக்கூடிய நம்ம வாசகர்கள்லாம் மேடை முன் வந்து அமரலாம். நிறைய இருக்கைகள் இருக்கு. நம்ம எழுத்தாளர்களை பேச.
நண்பர்களே வணக்கம். சூழல் நல்ல இலக்கியம் சொல்றாரு, சொர்க்கம் என்பது நூலகம் போன்று இருக்குமோ என்று நினைக்கிறேன்னு சொல்றாரு. ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்றாரு அப்படின்னா, கடவுள் ஒரு நூலகத்தை எனக்கு கொடுத்து விட்டு கூடவே பார்வையின்மையும் கொடுத்து விட்டான், அதற்காக நான் அவனை பழிக்க விரும்பவில்லை. ஆரம்பத்தில் பார்வையோடு இருந்த போர்கஸ் ஒரு நடுத்தர வயதை எட்டும் போது பார்வையை இழந்து போகிறார். ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அர்ஜென்டினாவில் நூலகத்துறை இயக்குனர். அப்ப அந்த வேதனை எப்படி இருக்கும் பாருங்க. இயல்பிலேயே எழுத்தாளராகி இலக்கியம் மொழிபெயர்ப்பு என்று இயங்கிய ஒரு நாள் பார்வை இழந்து விட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? என்ன கொடுத்து விடும்? பிறகு வேற வேற வேலைகள் கவனங்கள்ல போயிடமே, அதுல என்ன சிக்னிபிகன்ஸ் சிலருக்கு தோணலாம். ஒருத்தர் சொல்றாரு, இலக்கியத்தினுடைய முக்கியத்துவம் விளக்க சொல்றாரு, இலக்கியம் எனக்கு ஒரு கூடுதல் பரிமாணத்தை தருகிறது. இந்த உலகத்தை, இந்த யதார்த்தத்தை காண எனது இரு விழிகள் போதாது, மற்றவர்களுடைய விழிகளும் போதாது, ஏன் இந்த ஒட்டுமொத்த மானுடத்தின் விழிகளுமே போதாது. அவ்வளவு விஷயங்களை அறிந்து கொள்ள கிடக்கின்றன, கொட்டி கிடக்கின்றன. சில விஷயங்கள் மறைந்து கிடக்கின்றன, ரகசியமாய் கிடக்கின்றன, தோண்டி எடுக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு எனது இரு விழிகள் போதாது என்றார். அப்ப இரு விழிகள் போதாது என்றால் அதை எதை ஈடு செய்யும்? மொழிபெயர்ப்பு. இவ்வளவு பாரிய உலகத்தில் இவ்வளவு கொட்டி கிடக்கும் விஷயங்கள், மனித மன ஆழங்களை புரிந்து கொள்ள நூல்கள் தான் உங்கள் பலம். அது உங்கள் மொழி நூலும் நூல்கள் மட்டுமல்ல, அடுத்த மொழிகள். இந்தியாவிலேயே இருபத்தி நாலு மொழிகள் இருக்கின்றன, உலக மொழிகள் இருக்கின்றன. இதில் கூடுமான வரை உங்களுக்கு சாத்தியப்பட்டது வரை படித்து அறிந்து கொள்ள உங்களுக்கு துணையாக இருப்பவன் மொழிபெயர்ப்பாளர். ஒவ்வொருவரும் கூடுதலாக மொழிகள் கற்பது சாத்தியமில்லை என்னும்போது உங்களுக்கு கை கொடுக்க வருபவன் மொழிபெயர்ப்பாளர்.
சரி, மொழிபெயர்ப்பு எப்படி செய்ய வேண்டும்? ஒருத்தர் ஒரு பைபிள் மொழிபெயர்ப்புல ஈடுபாடு உடையவர் சொல்றாரு, சிலர் தங்கத்தை பித்தளையா ஆக்கிடுவாங்க, சிலர் பித்தளையை தங்கமாக்கிடுவாங்க, இன்னும் சிலர் இருக்காங்க தங்கத்தை தங்கமாவே தான். இப்படி விதமான மொழிபெயர்ப்புகள் அதை சிறப்பிக்கிறவங்க இருக்கிறாங்க, மோசமாக்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லை அதற்கு உரிய மதிப்பு உரிய எடை அதோட தர்றவங்க இருக்கிறாங்க. அப்போ தங்கத்தை தங்கமாகவே தர்றவங்களை தான் நம்ம விரும்புவோம். அப்போ அப்படி தங்கமாக தர முடியாததுக்கு என்ன சிரமம்? ஏன்னா பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா தமிழ் ஒரு இலக்கண அமைப்பு கொண்டு இருக்கு, ஒரு வாழ்வியலை கொண்டு இருக்கு. இதே இதை நீங்கள் அஸ்ஸாம் மக்களோட வாழ்க்கையை எடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை ஒரு விதம், அவங்களுடைய சமூகத்தில் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். அவங்க நம்ம மாதிரி அகாடமிக் லைஃப் அல்லது இந்த போட்டித் தேர்வு, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறது அல்லது தோத்துட்டா அவனை இழிவுபடுத்துறது, இதெல்லாம் அங்கே அஸ்ஸாமில் கிடையவே கிடையாது. அவங்க ஒரு பை ஒரு தேர்வில் ஃபெயில் ஆகிட்டா இயல்பாக எடுத்துக்கிடுவான், அந்த மாணவனும் இயல்பாக எடுத்துக்கிடுவான், அவங்க அம்மா அப்பாவும் அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. நமக்கு தான் இங்கே பயம், பையனை விட அப்பா அம்மாவுக்கு தான் பயம். மகன் தோத்துட்டா ஃபெயில் ஆகிட்டா இவங்க பயப்படுறாங்க. அப்போ ஏன்னா அந்த வாழ்க்கை அவனுக்கு நம்பிக்கையை கற்றுத்தரும், ஒரு துணிவான தெளிவான பார்வையை கற்றுத்தரும். ஒரு இருபது கேள்விக்கு சரியா பதில் எழுதி பாஸ் ஆகிட்டா அவன் கெட்டிக்காரன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு போலியான மதிப்பை நம்ம வச்சிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான சூழல்ல பிற மொழி நூல்கள் ஏன் தேவைப்படுதுன்னா இதுதான் காரணம். திருக்குறள் எடுத்துங்க, திருக்குறளுக்கு மலையாளத்திலேயே இருபத்தி ஏழு மொழிபெயர்ப்புகள் வந்தது. ஆங்கிலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் வந்தது. ஏன் ஒரு நூலுக்கு இவ்வளவு மொழிபெயர்ப்புகள்? இவங்களுக்கெல்லாம் என்ன மொழி தெரியலையா அப்படின்னு. ஏன்னா மொழிபெயர்ப்பு மொழியோட சம்மந்தப்படுத்துறது மட்டும் அல்ல, அந்த மொழியில உள்ள தத்துவம் என்ன, சிந்தனை என்ன, வாழ்க்கை என்ன. ஏன்னா வள்ளுவர் என்ன பேசுறாரு, எப்படி பேசுறாரு, செய்யுள் வடிவில் பேசுறாரு, செறிவான வாக்கியங்களா தர்றாரு. ஒரு நூறு பக்கத்துல சொல்ல வேண்டிய விஷயத்தை ரெண்டு வரியில அவர் சொல்லிட்டு போயிடுறாரு கச்சிதமா. அதுல அறநெறியிலிருந்து காதல் வாழ்க்கை வரைக்கும் அவர் விவரிச்சு போயிடுறாரு. இத அபூர்வமான ஒரு மனிதர் தான் தமிழ்லேயே செய்ய முடியும். இதை மொழிபெயர்க்கிறவருக்கு இவ்வளவு பண்புகளும் தகுதிகளும் இருக்குமா? அந்த கேள்விதான் இருபத்தி ஏழு மொழிபெயர்ப்புகள் வரைக்கும் மலையாளத்தில் செய்யும்.
ஆங்கிலத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க மொழிபெயர்த்துருக்குறாங்க. இன்னும் கூடுதல் குறைவாக அவங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்குது, மாறுபாடுகள் இருக்குது. ஜியு போப் பண்ணார். நூறு வருஷத்துக்கு முன்னா ஒரு அழகான மொழிபெயர்ப்பு பண்ணார். இங்கிலாந்துலேருந்து மதம் பரப்ப வந்தவர். என்னுடைய இந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பு சாதாரண வாசகனுக்கு சிம்பிளான ஆங்கிலம் தெரிஞ்சவங்க கூட படிக்கணும் அப்படின்னு செய்கிறேன். என்னுடைய தொடக்கம் எனக்கு அடிப்படை ஜி போப் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஜி போப்புக்கு தெரியல, குறைபாடு உள்ளவர் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. காலகட்டம் நூறு வருஷம் ஆயிடுச்சு. சீரியஸான ஆங்கில வாசகனுக்கே ஜியோட போப்போட மொழியை புரிஞ்சுக்கிற முடியாது. அது பிறகு திருக்குறள் புரியணும். அப்போ இதான் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்பு ஏன் வருது? இது எல்லா நூலுக்கும் வராது. புனித நூல்கள் சம்மந்தப்பட்டது, அடிப்படையான நூல்கள் சம்மந்தப்பட்டதற்கு இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் அவசியமாகிறது என்று சொல்றோம். இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னேன் மொழிபெயர்ப்புல. ஒரு ஒரு உதாரணம் சொன்னால், பைபிள் மொழிபெயர்ப்புக்கு காலங்காலமாக வந்துகிட்டு இருக்கும் மொழிபெயர்ப்பு. கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பு, ஜெனீவா மொழிபெயர்ப்பு, பிஷப் மொழிபெயர்ப்பு அப்படின்னு நிறைய மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கு. இதில் மொழிபெயர்ப்பு நல்ல மொழிபெயர்ப்புன்னு கொண்டாடுவாங்க. அதுலேயே ஒரு பிரச்சனை எப்படின்னா, அடிமை வணிகம் நடந்தது. அடிமைகளை அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து நீக்ரோக்களை அடிமைகளாக்கி வீட்டு வேலை செய்ய இவங்களுக்கு சேவகம் பண்ண பயன்படுத்தினாங்க. அடிமைகள் ஆக்கி இந்த அடிமைகளை ஆக்குறதுக்கு இங்கிலாந்தை சேர்ந்த பல ஏஜென்ட்டுகள் முனைப்பாக செய்தாங்க. ஆப்பிரிக்காவிலேருந்து இந்த நபர்களை, நீக்ரோக்களை கொண்டு வந்து வீடுகளில் வேலை செய்கிறதுக்கு அமர்த்துகிற வேலையில் இந்த இங்கிலாந்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க. அதில் தான் அவங்க செழிப்படைஞ்சு சம்பாத்தியம் பண்ணி சுகபோகமாக இருந்தாங்க. இதுக்கு சர்ச்சு, அரசு எல்லாமே ஆதரவு கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த அடிமைகளாக்க துணை போனவங்களை பழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மென் ஸ்டீலர்ஸ் அப்படிங்கிற ஒரு தொடர் பைபிளில் வரும். ஆனால் ஒரிஜினலில் அது எப்படி இருக்குன்னா ஸ்லேவ் ட்ரேடர்ஸ் அப்படின்னு இருக்கு. எபிரேய மொழியிலேருந்து வரும்பொழுது, லத்தீன் வாயிலாக வரும்போது அது ஸ்லேவ் ட்ரேடர்ஸ் அப்படின்னு இருக்கு. கிங் ஜேம்ஸ் பைபிளில் அது மென் ஸ்டீலர்ஸ் அப்படின்னு. அப்போ பூசி மெழுகிறாங்க. ஒரு அநீதி நடக்குது வரலாற்றில். இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் என்ன செய்கிறாங்க, சர்ச்சை பகைச்சிடக்கூடாது, அரசாங்கத்தை பழிச்சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடிமை திருடர்கள் அப்படிங்கிறத மனித திருடர்கள்னு மொழிபெயர்த்து கிங் ஜேம்ஸ் பைபிள்லேயே இடம்பெற செய்கிறாங்க.
அதுக்கு பிறகு அந்த பைபிள் மொழிபெயர்ப்புகள்ல தான் அதை ஸ்லேவ் ட்ரேடர்ஸ்னு இயல்பாக அதை போட்டாங்க. அப்போ இதை ஒரு மிஷனரியே நீக்ரோக்கள் அடிமையா ஆயிருக்க மாட்டாங்க, இப்படியான ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு இந்த பைபிள் மொழிபெயர்ப்பு, இப்படியான மொழிபெயர்ப்பு ஒரு காரணம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இது மாதிரி இன்னொரு பிரச்சனை, இன்னொரு தவறு அல்லது அநீதினே சொல்லலாம். காங்கோ நாட்டை சேர்ந்த பழங்குடி மக்களை ஒரு அமெரிக்க நாட்டு ஆய்வாளர் ஆய்வு செய்து புத்தகம் எழுதுறார். அதுல அந்த பழங்குடி மக்கள், அவங்க பேர் நாங் நாங் பழங்குடி மக்கள் பற்றின ஆய்வுல அவர் இந்த மாதிரியான மிருகங்கள் அப்படிங்கிறதுனால அவங்க விலங்குகளை கூட மாமிசமா சாப்பிட்றது ஒன்று தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆய்வாளர் சொன்ன மக்கள் விலங்குகளையே இறைச்சியா சாப்பிட்றது. இன்னொன்னு ஒழுக்க ரீதியான விஷயத்திலையும் உயர்ந்த நாகரிகமுடைய மக்கள். பிறகு ஏன் இந்த பிரச்சனை எழுதுது அப்படின்னா, ஆனா அது பழங்குடி கலாச்சார தொடர்ச்சி கொஞ்சம் இருக்கு. அது எந்த சாயல்ல அப்படின்னா, இவங்க விட மாட்டாங்க. இவங்களுக்கு எதிரியா இருந்து இவங்க போராடி வென்று விட்டாங்கன்னா அந்த எல்லா மனிதர்களையும் அவங்க கொன்று சாப்பிட்றதுல நரமாமிசம் சாப்பிடக்கூடியவங்க இல்லை இயல்பா. ஆனா பழங்குடி தன்மையில ஒரு விஷயம் உண்டு. அவங்களுக்கு எதிரியா ஒரு மக்களை பார்த்துட்டாங்க.
பல.